Dear students, S I மற்றும் போலீஸ் தேர்வுக்கான டேசீட் பிளான் எயிட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க வீடியோக்கான கொஷின் பேப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய வீடியோக்கான பிடிஎஃப் சேனலில் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் பயன்படுத்திக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், சிந்துவெளி நாகரிகம் பற்றி அகழ்வாராய்ச்சி தொடங்கப்பட்ட ஆண்டு. சிந்துவெளி நாகரிகம் பற்றி எந்த ஆண்டு அகழ்வாராய்ச்சியை தொடங்கினாங்க அப்படின்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. செகண்ட் கொஷின், காந்தி பிறந்த இடம். காந்தி பிறந்த இடம் option D Porbandar. Third question, Make in India திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. மேக் இன் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி பதினான்கு. ஃபோர்த் கொஷின், நமது இந்திய நாட்டின் தேசிய பறவை. நமது இந்திய நாட்டின் தேசிய பறவை ஆப்ஷன் பி மயில். ஃபிஃப்த் கொஷின், சுவிட்சர்லாந்து நாட்டில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஆண்டு. சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டு ஆண்டிலிருந்து தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சிக்ஸ்த் கொஷின், ஆயுதப்படைகள் கொடி தினம். ஆயுதப்படைகளுக்கான கொடி தினம் எப்போ அப்படின்னா ஆப்ஷன் டி டிசம்பர் ஏழு. செவன்த் கொஷின், அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியங்களை உள்ளடக்கியது எது? அரசியலமைப்போட அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியங்களை உள்ளடக்கியது ஆப்ஷன் ஏ முகவுரை. எய்த் கொஷின், பெண்டா என்ற பெயரில் இடப்பெயர்வு வேளாண்மையானது எந்த மாநிலத்தில் மேற்கொள்ளப்படுகிறது? பெண்டா என்ற பெயரில் இடப்பெயர்வு வேளாண்மையானது எந்த மாநிலத்தில் மேற்கொண்டுட்ருக்காங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம். நைன்த் கொஷின், இந்திய சணல் கழகம். இந்திய சணல் கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. டென்த் கொஷின், வெளுக்கும் தூள், பூச்சிக்கொல்லிகள், வண்ணப்பூச்சிகள், மின்கலன்கள் போன்றவை தயாரிக்க பயன்படுவது. வெளுக்கும் தூள், பூச்சிக்கொல்லிகள், வண்ணப்பூச்சிகள், மின்கலன்கள் போன்றவை தயாரிக்க பயன்படுவது option B manganese. Eleventh question, வடிவியல் கணிதம் தொடர்பான அடிப்படை தேற்றங்களை முறைப்படுத்தியவர் யார்? வடிவியல் கணிதம் தொடர்பான அடிப்படை தேற்றங்களை முறைப்படுத்தியவர் யார்? Option A Euclid. Twelfth question, கெல்வினில் நீரின் உறைநிலை மதிப்பு. கெல்வினில் நீரோட உறைநிலை மதிப்பு ஆப்ஷன் பி இரநூத்தி எழுபத்தி மூன்று. தேர்ட்டீன், குறுங்கோள்கள் டேஸ் மற்றும் டேஸ் ஆகிய கோள்களுக்கு இடையே காணப்படுகிறது. குறுங்கோள்கள் எந்தெந்த கோள்களுக்கு இடையே காணப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் ஏ செவ்வாய் மற்றும் வியாழன்.
ஃபோர்டீன், புவியீர்ப்பு முடுக்கம் ஜியின் மதிப்பு. புவியீர்ப்பு முடுக்கம் ஜியோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னா ஆப்ஷன் பி ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன், இரும்பின் கியூரி புள்ளி. இரும்போட கியூரி புள்ளியோட அளவு ஆப்ஷன் ஏ எழுநூற்றி எண்பது டிகிரி செல்சியஸ். சிக்ஸ்டீன், வேளாண் வேதம். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? Option C Naladiyar. Seventeen, ஆங்கிலேயர்கள் தங்க நாணயங்களை எவ்வாறு அழைத்தனர்? ஆங்கிலேயர்கள் தங்க நாணயங்களை எந்த பெயரில் அழைத்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ கரோலினா. எயிட்டீன், ஆங்கிலேய அரசு மகாராஷ்டிராவில் உள்ள நாசிக்கில் ரூபாய் நோட்டுகளை அச்சடிப்பதற்கான அச்சகத்தை எந்த ஆண்டு தொடங்கினாங்க? ஆங்கிலேய அரசு மகாராஷ்டிராவில் உள்ள நாசிக்கில் ரூபாய் நோட்டுகளை அச்சடிப்பதற்கான அச்சகத்தை எந்த ஆண்டு தொடங்கினாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. நைன்டீன், தேவை விதியை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? தேவை விதியை முதன் முதலில் உருவாக்கியவர் option D Anthony Augustine Cournet. Twenty, இந்தியாவில் முதன் முதலில் வங்காள வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் முதன் முதல்ல வங்காள வங்காள வங்கி எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் டி ரெண்டு ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஒன், கீழ்கண்ட இணைகளில் எது ஐசோடோப்புகளுக்கான எடுத்துக்காட்டு? கீழ்கண்ட இணைகளில் எது ஐசோடோப்புகளுக்கான எடுத்துக்காட்டு? ஆப்ஷன் பி பதினேழு சிஎல் பவர் தேர்ட்டி ஃபைவ், பதினேழு Cl power thirty seven. Next twenty two, உணவுப் பொருட்கள் டப்பாக்களில் டேஸ் பயன்படுத்தப்படுகிறது. உணவுப் பொருள் டப்பாக்களில் டேஸ் பயன்படுத்தப்படுகிறது. ஆப்ஷன் ஏ ஓசோன் கலந்த ஆக்சிஜன். ஓசோன் கலந்த ஆக்சிஜன். டுவெண்ட்டி த்ரீ, உப்புகளின் வகைகள் எத்தனை? உப்புகளோட வகைகள் ஆப்ஷன் சி நான்கு. டுவெண்ட்டி ஃபோர், விமான பாகங்களை செய்ய பயன்படக்கூடியவை. விமான பாகங்களை செய்யக்கூடிய செய்ய பயன்படுவது எது அப்படின்னா ஆப்ஷன் சி டியூரலுமினியம். டுவெண்ட்டி ஃபைவ், மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று கூறும் செப்பேடு எது? மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்து என்று கூறும் செப்பேடு ஆப்ஷன் பி சின்னமனூர் செப்பேடு. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ், இந்தியாவில் பசுமை புரட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் எந்த ஆண்டு பசுமை புரட்சி அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு.
தொடக்க வேத காலத்தின், அதாவது ரிக்வேத காலத்தின் காலம் ஆப்ஷன் ஏ கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் ஆயிரம் வரை. பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் யாரை நம்ம பஞ்சாப் சிங்கம் அப்படின்னு அழைப்போம் அப்படின்னா option C Lala Lajpat Rai. Next twenty nine Pulithevar Nerkattum சேவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு. பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு. தேர்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு எந்த இடத்துல நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தோட முதல் மாநாடு நடைபெற்ற இடம் option D Bombay. Thirty one உலகின் மிக நீளமான மலைத்தொடர். உலகின் மிக நீளமான மலைத்தொடர் ஆப்ஷன் டி ஆண்டிஸ் மலைத்தொடர். படிவுப்பாறைகளை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? படிவுப்பாறைகளை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். Option B. Thirty three புதிய வண்டல் மண்ணால் உருவாக்கப்படுபவை எது? புதிய வண்டல் மண்ணால் உருவாக்கப்படுபவை ஆப்ஷன் சி காதர் சமவெளி. தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் என்று அழைக்கப்படக்கூடிய நகரம் எது? தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் என்று அழைப்ப அழைக்கப்படக்கூடிய நகரம் option B Karur. Next H I V வைரஸை கண்டறிந்தவர் யார்? ஹெச்ஐவி வைரஸை கண்டறிந்தவர் option D Robert Hole. Thirty six மனிதனின் சராசரி இதய துடிப்பு நிமிடத்திற்கு எத்தனை முறை? மனிதனோட சராசரி இதய துடிப்பு நிமிடத்திற்கு ஆப்ஷன் பி எழுபத்தி இரண்டு முறை. மண்ணில்லா நீர் ஊடக தாவர வளர்ப்பு முறையின் பெயர். மண்ணில்லா நீர் ஊடக தாவர வளர்ப்பு முறையின் பெயர் option A hydroponics. Next dash என்ற நொதிகள் மற்றும் ஆக்சிஜன் ஏற்றம் அல்லது ஆக்சிஜன் நீக்கும் வினையை ஊக்குவிக்கிறது எது? எந்த நொதிகள் ஆக்சிஜன் ஏற்றம் அல்லது ஆக்சிஜன் நீக்கும் வினையாக ஊக்குவிக்கிறது அப்படின்னா option A oxidoreductase. Next thirty nine புறப்பண்புகளுக்கு காரணமான குரோமோசோம் அல்லது ஜீன் அமைப்பு. புறப்பண்புகளுக்கு காரணமான குரோமோசோம் அல்லது ஜீன் அமைப்பு ஆப்ஷன் பி ஜீனோடைப். ஃபார்ட்டி அட்டையின் விலங்கியல் பெயர். அட்டையோட விலங்கியல் பெயர் option C Hirudinaria granulosa. Next forty one ஈதல் பிணைப்பில் ஈடுபடக்கூடிய எலக்ட்ரான்கள். ஈதல் பிணைப்பில் ஈடுபடும் எலக்ட்ரான்கள் ஆப்ஷன் ஏ தனி இரட்டை.
உடல் வெப்பம் குறைய மற்றும் அலர்ஜி நீக்கியாக பயன்படக்கூடியது எது? உடல் வெப்பம் குறைய மற்றும் அலர்ஜி நீக்கியாக பயன்படக்கூடியது எது? A aspirin, B B ibuprofen, C diclofenac. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நெக்ஸ்ட்டு, எண் மதிப்பும் திசை ஆகிய இரண்டையும் கொண்ட அளவுகள். எண் மதிப்பையும் திசை இரண்டையும் கொண்ட அளவுகள் ஆப்ஷன் பி வெக்டார் அளவுகள். ஃபார்ட்டி ஃபோர், நிரந்தர காந்தத்தின் காந்தப்புலமும் மின்னோட்டம் பாயும் கடத்தியால் உருவாக்கப்படும் காந்தப்புலமும் செயல்புரிந்து மின்கடத்தியில் ஒரு விசையை உருவாக்குகிறது என்பதை கண்டறிந்தவர் யார்? நிரந்தர காந்தத்தின் காந்தப்புலமும் மின்னோட்டம் பாயும் கடத்தியால் உருவாக்கப்படும் காந்தப்புலமும் செயல்புரிந்து மின்கடத்தியில் ஒரு விசையை உருவாக்குகிறது என்பதை கண்டறிந்தவர் option A Michael Faraday. Forty five, நமது தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரம் எத்தனை ஆரங்களை கொண்டுள்ளது? நமது தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரம் எத்தனை ஆரங்களை கொண்டுள்ளது? ஆப்ஷன் சி இருபத்தி நான்கு.